Hello friends, welcome to Tamil Ponnu Telugu Marumagal Kitchen. இது என்னுடைய பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 8 to 9 night 8 to 9 ஓரையில் ஐந்தாவது வாரம் வெற்றிலை தீபம் போட்ட வீடியோங்க இது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப நிம்மதியாகவும் ஐந்தாவது வாரம் வெற்றிலை தீபம் போட்டு சாமியும் கும்பிட்டாச்சுங்க. ரொம்ப திருப்திகரமாக முடிஞ்சிச்சு அஞ்சாவது வார பூஜை. ஆனால் என்னால் ஆறாவது வாரம் தைப்பூசம் ஆறாவது வாரமாக வர மாதிரி நான் கணக்கு பண்ணி தான் செவ்வாய்க்கிழமை அந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணேங்க. ஆனால் என்னால் ஆறாவது வார பூஜை என்னால் செய்ய முடியல. அது எதனாலன்ட்டு நான் கடைசியில் சொல்கிறேன். இந்த அஞ்சாவது வார பூஜையில் நான் இந்த ஓம்வேல் சிலைக்கு தேனால் அபிஷேகம் பண்ணேங்க. ஃபஸ்ட்டு தண்ணியால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேன் ஊற்றி அபிஷேகம் பண்ணி அந்த ஓம்வேல் சிலைக்கு சந்தனம் குங்குமம் வச்சு பூவும் வச்சு ஊதுவத்தியால் ஆர்த்தியும் காமிச்சிட்டாங்க. அப்புறம் அபிஷேக தண்ணியை தெளிச்சுக்கிட்டு திரும்பியும் தண்ணியால் அபிஷேகம் பண்ணி அந்த சிலையை சுத்தமான ஒரு துணியால் வச்சு தொடச்சி சந்தனம் குங்குமம் வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் வெற்றிலை தீபம் போடுறதுக்காக ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டு அதில் நட்சத்திர கோலம் போட்டு சரவண பவா எழுதி 6 வெற்றிலையும் எடுத்துக்கிட்டு காம்பு கிள்ளிட்டு வெற்றிலையும் எடுத்துக்கிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமமும் வச்சு மயிலிறகு மயில் தோகை போல் அதை அந்த தட்டில் சரவண பவான்ட்டு எழுதி அதை அந்த கோலத்து மேலே அந்த 6 வெற்றிலையும் வச்சு அதுக்கு மேலே 6 விளக்கும் வச்சு நான் அபிஷேகம் பண்ணிக்கிட்ட அந்த ஓம்வேல் சிலையை நடுவில் வச்சுட்டு அந்த விளக்குல திரி போட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நான் முன்னாடியே வெற்றிலையோட காம்பை கிள்ளி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த காம்பையும் அந்த விளக்குல போட்டுட்டு நான் அந்த 6 விளக்கையும் ஏற்றிக்கிட்டேங்க. 6 விளக்கையும் ஏற்றிட்ட பிறகு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அந்த வேல் ஓம்வேல் சிலை நடுவுலையும் 6 விளக்கும் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட நான் அஞ்சாவது வாரத்தில் நான் புக்கும் வாங்கிட்டேங்க. கந்தர் கவசம், அப்படியே திருப்புகழ், வேல்மாறல், இந்த புக் 3 புக்கையும் நான் ஆன்லைனில் வாங்கினேங்க. இந்த புக்கை வச்சு இந்த வாட்டி இந்த புக்கையும் வச்சு சாமி கும்பிட்டாங்க. இந்த புக்கை வச்சு நான் கந்தசஷ்டி கவசமும் வேல்மாறலும் படிச்சுட்டு என்னுடைய ஐந்தாவது வாரம் வெற்றிலை தீப பூஜை வீடியோ நல்லபடியாக முடிச்சுக்கிட்டேங்க. அஞ்சாவது வாரமும் நான் பாலில் தேன் கலந்து சாமிக்கு பிரசாதமாக வச்சு என்னுடைய ஐந்தாவது வார பூஜையை நல்லபடியாக முடிச்சுக்கிட்டேன். திருப்தியாக முடிச்சுட்டு ஆறாவது வாரமும் நல்லபடியாக பூஜையை நல்லபடியாக செஞ்சு முடிப்பேன்னு நினச்சேன். செப்டம்பர் 11 தைப்பூசத்துக்கு வர மாதிரி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் செவ்வாய்க்கிழமை அந்த வெற்றிலை தீபம் போடுறது. ஆனால் என்னால் முடியல. எதனாலனா என்னோடய பையன் +2 படிக்கிறான். இங்கே ஆந்திராவில் 10th வரையிலும் தான் ஸ்கூலு. +2 +1 +2எல்லாம் வெளியே காலேஜில் தான் படிக்கணும். காலேஜுன்னா இங்கே இல்லை, நாங்கள் நெல்லூரில் சேர்த்துருக்கோம். அங்கே அவனுக்கு அம்மை போட்டுருச்சுன்ட்டு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அம்மை வந்து போட்டிருக்கு, வாங்க வந்து கூட்டிகிட்டு போங்கன்ட்டு. சனிக்கிழமை ஃபோன் பண்ணாங்க, போய் கூட்டிகிட்டு வந்தோம்.
நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை தைப்பூசம். அப்போது அந்த 4 நாளில் அவனுக்கு கம்மியாகலை. அதனால் நான் தைப்பூசம் சாமி கும்பிட முடியல. ஆறாவது வாரம் வெற்றிலை தீபமும் போடலை.
ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு தைப்பூசத்துக்கு ஆறாவது வாரம் வெற்றிலை தீபம் போட முடியலன்ட்டு. முருகர் எதுக்காகவோ நம்மளை சோதிக்கிறாரு.
ஏன்னா இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு தைப்பூசம் பூஜை பண்ணணுன்ட்டு நான் முடிவெடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி 6 வாரம் ஸ்டார்ட் பண்ணேன். அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் திரும்பியுமே வெற்றிலை தீபம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவேங்க. அதுங்க நல்லபடியாக 6 வாரமும் வெற்றிலை தீபம் போட்டு முருகனை வேண்டி என்னுடைய பூஜையை நல்லபடியாக நிறைவேற்றுவேன். அடுத்த தைப்பூசமும் சூப்பராக கும்பிட்லாங்க. இதனால தான் என்னால் ஆறாவது வாரம் வெற்றிலை தீபம் வீடியோ போட முடியாதுங்க. அஞ்சாவது வாரம் வீடியோவும் இவ்வளவு லேட்டானதுக்கு இதுதான் காரணம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.